இவர் Harigopalan பேர். ஒரு சிறப்பு சொல்லணும், என்னுடைய மாணாக்கர் அவர். ஆங்கிலத்துறையில் ரொம்ப தெளிவாக படித்தவர். நான் தமிழாசிரியர். ஆனால் என்னுடைய தமிழ் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த காலத்தில் வந்து படிச்சுட்டு போயிட்டும் அவர் என்னோட கூட என் பிள்ளை மாதிரி வந்துட்டார். அவர் சாதாரண ஆள் இல்லை, ஒரு நாலஞ்சு நிறுவனங்களுக்கு பெரிய தலைவர். இல்லை, அதை அதெல்லாம் சூசகமாக தானே சொல்லணும், நிறுவனங்களுக்கு தலைவர். ஆனால் அவர் என்ன சொல்ல வர்றாரு, இருக்குல்ல. இப்போ அவருக்கு என்ன சொல்கிறாரு, ஐயா இருக்கு, ஆனால் தேவைப்படுறது நிம்மதின்றார். இவருடைய யாத்திரை என்னவா இருக்கா, பணம் இருக்கட்டுமையா, பணம் இருக்கட்டும் இருக்கட்டும், வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது நிம்மதி தான், அதை தேடித்தான் ஐயா போகிறோம்ன்றார். நிதியை தேடலைங்க, தேடலாம், அதை விட தேட வேண்டியது என்னன்னா நிம்மதி தான், அதுதான் ஐயா பெருசுன்றார் அவர். வாங்க,
பத்மஸ்ரீ கலைமாமணி பட்டிமன்ற கதாநாயகர் பேராசிரியர் ஐயா அவர்களே, அன்புக்குரிய பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, இவ்வளவு சிறப்பாக ஆர்வத்தோடு ஈடுபாட்டோடு வந்து அமர்ந்து பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்ற கரூர் பெருமக்களே, மாவட்ட நிர்வாகமே, மாணவ செல்வங்களே, அனைவரையும் பணிந்து வணங்குகின்றேன். ஐயா, ராஜ்குமார் வந்து இவ்வளவு பரிதாபமாக மாறுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை.
காசுல தான், அதுக்கு தான்
ஆமாம், இந்த சப்ஜெக்ட் வந்த உடனே அவர் இப்படி போயிட்டாரே.
பாவம்,
ஆமாம், எங்கேயாவது செக் புக்கு கிடைக்குமான்னு தேடுறார்.
வேற இல்லாத ஆள் மாதிரியா இருக்காரு.
அது மட்டும் இல்லை, சேக்கிழார்ன்றாரு, கம்பர்ன்றாரு, கேட்க நல்லா இருந்தது.
ஆ
ஆனால் கடைசியில் டக்குன்னு என்ன அடிக்கிறார் அப்படின்னு சொன்னால், லோன் வாங்கணுன்றாரு, லோன் வாங்கணுன்றாரு.
ம்
கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. சகோதரர் உங்ககிட்ட லோன் கேட்டாலும் கேட்பாரு.
ம்
ஏன்னா நோக்கம் என்னன்னு நமக்கு தெரியுது. அவரை பொறுத்த வரைக்கும் இன்றைய நமது பயணம் அப்படிங்கிறது வெறும் துட்டு மட்டும்தான் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
ம்
என்ன, வாழ்க்கைங்கிறது வந்து இட்லி, டீ, தோசை, சாப்பாடு இதுக்குள்ளேயே அடைக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். வாழ்க்கை என்பது உணவு மட்டும் அல்ல, உறவை பற்றி பேசலாமே.
ம்
பாசத்துக்கு என்ன விலை?
அதானே.
நட்பு அப்படின்னு ஒண்ணு இல்லை. தியாகத்தை பத்தி நினைச்சு பார்க்க வேண்டாமா?
ஆ,
வீரதீரம்னு ஒண்ணு இல்லையா? இரக்கம் இல்லையா? ஈகை இல்லையா? மொத்தத்தையும் விட்டாரு.
அதெல்லாம் அவருக்கு தேவையில்லை, துட்டு தான்.
ஆமா, இதுல ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அரசு பள்ளி மேல்நிலை ஆசிரியர், பிஜி வாங்கிட்டு கடன் வாங்குறேன்றாரு. பயமா இருக்கு.
நம்ப முடியுமாங்க?
என்ன இதுல திடீர்னு இன்னொரு கதையும் சொல்றாரு, டப்பான்றாரு.
ம் ம் டப்பாவா?
நீ அப்பா இல்ல டப்பா அப்படின்றார். உண்மையிலே சொல்ல போனா என் அன்பு சகோதரர் ராஜ்குமார் அவர்களுக்கு உடனடியாக நிம்மதி தேவைப்படுகிறது.
ம் ஆ,
பாவம், இப்படி ஒரு அப்பாவை டப்பான்னு சொன்னா எங்கிருந்து போறது நிம்மதிக்கு?
அதுக்கு எந்த டாக்டர்கிட்ட கூட்டு போகிறது?
ஆமா, இந்த மாதிரி கதையெல்லாம் கரூர்ல வந்து சொல்லக்கூடாது.
ஆ
ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாகவே மாணிக்கத்தை வைத்து நகை செய்வதற்கு ரோமாபுரியிலிருந்து தங்கத்தை இறக்குமதி செய்த நகரம் கரூர்.
ஆமாம்.
எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருஞான சம்பந்தர் படைப்பு தலம் என்று இதை கருதி, அப்படின்னா என்ன, படைக்கும் கடவுள் பிரம்மன் மனித குலத்தை உலகத்தை படைப்பதற்கு தொடங்கிய இடமே கருவூர் என்று சொல்லக்கூடிய கரூர்.
ம் ஹாய் ஹாய்.
நான் சொல்லல, திருஞான சம்பந்தர் சொல்றாரு. முக்காலும் சத்தியமான தகவல்.
ம்
இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கப்சா அடிக்கப்படாது, டப்பா அப்பான்னு சொல்லி.
என்னையா அநியாயமாக இருக்கு.
ஆ, என்னையா அநியாயமா இருக்கு. ஏதோ ஒரு பயணம் அப்படின்னு சொன்னா நாங்க முழுவழி பயணத்தை பற்றி பேசுறோம், வாழ்க்கை பயணம், நீண்ட பயணத்தை பற்றி பேசுறோம்.
அருமை அருமை அருமை.
ஆமா, வழிபாட்டு தலங்கள்ல கோடிக்கணக்கான மக்கள் காணிக்க போடுறவங்களும் சரி, ஏன்னா அதுக்கு இப்போ காணிக்கைக்கு துட்டு வேண்டாமான்னு கேட்பாங்க.
ஆ ஆமாம், அது வேற.
காணிக்கை போடுறவங்களும் சரி, வெறும் கன்னத்தில் தட்டிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு கத்தக்கூடிய மக்களும் சரி, கோடிக்கணக்கான மக்கள் ஏன் கோயில்களை தேடி நிம்மதிக்காக போறாங்க?
காசை கேட்டால் போகிறாங்க,
ஆ, ஏன் கரூர் மக்கள் இங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு எல்லாம் என்ன ஆள் ஆளுக்கு நூறு இரநூறு கொடுக்குறாங்களா என்ன? இங்கே என்ன காசு தேடியா வந்திருக்காங்க?
அதானே.
இல்லையே. வந்திருக்கிறவங்க எல்லாரும் பெரிய பணக்காரங்க அப்படின்னு சொல்லிட முடியுமா? இங்கு தமிழ் கிடைக்கிறது, ஐயா இருக்கிறாங்க, அருமையான ஒரு சூழல், பட்டி மண்டபம், கருத்து குவியல் வந்து விழும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிம்மதிக்காக தானே வர்றாங்க. இந்த வாழ்வியலில் நடக்கின்ற முக்கால்வாசி சம்பவங்களுமே நிம்மதியை பற்றியது என்பதுதான் எங்களுடைய வாதம்.
ம் ம்
இந்த வெறும் காசு சம்பாதிக்கிறது, சாப்பிட்றது, பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறது, இது மட்டுமல்ல வாழ்க்கை அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். என்னதான் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும், பணத்துக்கு பின்னாடி தேடி தேடி திரிஞ்சாலும் வாழ்க்கையில் மன அமைதி நிம்மதி கிடைக்காது.
இல்லையே.
ஆமாம். இப்போ இவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க. எதுக்கு படிக்க வைக்கிறீங்க? அதான் ஒரு ஆள் உட்காந்துருந்தான், அந்த வழியாக இன்னொருத்தர் நம்ம சகோதரர் ராஜ்குமார் மாதிரி ரொம்ப அறிவாளி, நிதி மேலே அக்கறை உள்ளவர் ஒருத்தர் வந்து என்ன இப்படி உக்காந்துருக்க அப்படின்னு கேட்குறான். அவன் சொல்கிறான், சும்மா இருக்கேன். ஆ, இவ்வளோ பெரிய நிலத்தை வச்சுட்டு ஏன் சும்மா உக்காந்துருக்க, ஏன் கேட்குறேன்றான். நான் இதை பயிர் போட்டு பிரமாதப்படுத்தி காசு வருமானம் வர்றதுக்கு வழி பண்ணிடுவேன் அப்படின்றான். அப்புறம் உடனே ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவேன், அப்புறம் ரெண்டு குழந்தைங்களை பெற்றுக்குவேன், அப்புறம் ரெண்டு மாடு பசும் வாங்கிக்குவேன், அப்புறம் அப்புறம் என்ன நிம்மதியாக உக்காந்துருப்பேன் அப்படின்னு இவன் சொன்னான்.
ஏய்
அதை தாண்டா பண்ணின்னுக்கிறேன் அப்படின்னு.
ஏய் ஆ
அதான்டா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தேவை நிம்மதி, இப்படி கடந்து சாவணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அவன் சொன்னான்.
ம்
ஐயா, பணத்தை தேடிய பல நூறு ஆயிரம் பேருடைய கதி, தேவைக்கு பணம் வேண்டும் என்பதை நாங்கள் மறுக்கல.
ம் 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 ம்
பணம் தேவைக்கு வேணும், ஏன்னா பணம் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் ஒரு தேவையை தாண்டிய பிறகு பணத்தை நோக்கி போகக்கூடியவங்க, இந்த கஃபே காஃபி டே சித்தார்த்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
வெறும் முப்பதாயிரம் ரூபாய் ஷேர்லேருந்து ஆரம்பித்தவன் முப்பதாயிரம் கோடி வரைக்கும் வளர்ந்து அவன் சம்பாதிச்சது எல்லாம் வெறும் பொறாமை, பகை, நிம்மதி இல்லாமல். அதான் சொல்லுவானே, பாய் விரித்து படுப்பவரும் வாய் திறந்து தூங்குகிறார், பஞ்சனையில் நான் படுத்தும் நெஞ்சிலோர் அமைதி இல்லை அப்படின்னு சொல்லி.
ஹாய் ஹாய்
அது மட்டும் இல்லை, பணம் பண்ணணுங்கிற எண்ணம் உள்ள மக்களாக மட்டும் இருந்தா ஈஷா மையம், சாய்பாபா கோயில், மாதா கோயில், தியான மடங்கள், தங்க கோயில்கள், பாபா குகை, கிரிவலம், மெக்கா, மெதீனா, வேளாங்கண்ணி, திருப்பதி, எதுக்கு போறாங்க?
ஏய் எதுக்கு போகிறீங்க?
எதுக்கு இப்படி லட்சக்கணக்கான மக்கள் அங்கெல்லாம் போய் திரண்டு கிடக்குறாங்க?
ஆ ஐயா ஐம்பதாயிரம் ரூபாய் டிக்கெட் அதுக்கு.
கூட்டம் குறைய காணோமே. காசு நல்ல காரியம் பண்ணாது, கண்மூடி தூங்க கருணை காட்டாது.
ஆ ஆ ஆ தூங்க அருமை அருமை.
ஆமா ஆமா, களவு கொலை உண்டாக்கும், நிம்மதியா வாழ விடாது.
ம் ரேயப்பா.
காசை மட்டும் எண்ணுவது. நம்ம புத்தக திருவிழாவில் பேசுகிறோம், புத்தகத்தை பற்றி இவ்வளவு பாராட்டுறோம். சமய நூல்கள் நம்மை நிம்மதியை நோக்கித்தான் எடுத்து செல்கின்றன என்பதை அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள்.
ம் ம்
இலக்கியம் என்ன பண்ணுது? என்ன இலக்கியம் தருகிறது? கடைசியில் வீடு பேரு நிம்மதிங்கிறது தான் போய் நிற்கும் இலக்கியம்.
அங்கே ம்
நம்ம வாழ்க்கை இவ்வளோ என்ன, நம்ம வாழ்க்கையை சொல்லி முடிச்சிடுறேன். இளமையில் ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு நம்ம வாழ்க்கையை நம்ம தொடங்குறோம். அப்புறம் என்ன பண்ணுறோம்? கல்யாணம் பண்ணுறோம். அப்போ தான் கனவு கலையுது.
ஹாய்,
அடுத்து பொருளாசை வருது. இந்த சொல்றாரே டப்பா குப்பான்னு, அந்த மாதிரி பொருளாசை நமக்கு வர ஆரம்பிக்குது. பொருள் என்ன பண்ணுது? அது ஓரிடம் தனிலே நிலை இல்லாத உலகினிலே உருண்டோடிடும் பணங்காசனும் உருவமான பொருளே. ஒரு இடத்துல அது பிடிச்சி நிப்பாட்ட முடியாது.
அப்படித்தான் அப்படித்தான் இருக்குது.
ஆமா, நிதி வழி பயணம் ஆழமான பொறாமை, போட்டி, பகை நிறைந்த ஆபத்தான நதி வழி பயணம்.
ஹாய். ம்
அந்த நீச்சல்ல யாரும் மீந்து வர முடியாது. அது மட்டும் இல்லை, இதை தாண்டி முதுமையில போகும்போது மரியாதை கிடையாது வீட்டில்.
ம் ஹாய்.
யாருக்கு வீட்டில் முதுமையில மறு மரியாதை இருக்கு?
பெத்த பிள்ளை பெத்த பிள்ளை மதிக்க மாட்டேங்கிறான்.
அப்போ ஆ ஏன் பெத்தனாலும் கேட்குறேன்.
ஆ
அப்போ என்ன ஆகுறோம் ஐயா? கடைசியில் வாழ்க்கை பயணத்தின், இன்றைய வாழ்க்கை பயணத்தின் இறுதியில் யார் எப்படி போனாலும் எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும் அப்படின்னு தான் நம்ம வாழ்க்கையை நம்ம முடிக்க போறோங்கிறத முத்தாய்ப்பாக சொல்லி நடுவர் அவர்கள் நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு அமைகின்றேன்.
ம் ஆய்.
நன்றி.
அருமை அருமை அருமையா. நீ என்ன நீங்கள் போனாலும் சரி, அவர் தெளிவாக அடிச்சிட்டார். நம்ம சமயங்கள்லாம் கடைசியாக என்ன நமக்கு சொல்லித்தருது, நம்ம இலக்கியங்களில் என்ன படிச்சிருக்கிறோம், சினிமாவில் என்னென்ன பாட்டு கடைசியாக மடிக்கிறான், கடைசி முடிவு என்ன? எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். இவ்வளோதான் என் சுருக்கம். எத்தனை காழி கையில் காசு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு காசை சேர்த்த பிறகு சொல்கிறார். இல்லை இல்லை, நம்ம ரெண்டு பக்கம் பார்க்கணும்ல. ம் சேர்த்த பிறகு சொல்கிறாரு. சேர்த்தவர், அதாவது எல்லையை அடைந்தவர் சொல்லுவது சரிதானா? அதையும் நம்ம யோசிக்கணும். அவர் எல்லையை அடைஞ்சிருக்காரு, அங்கே நின்றுக்கிட்டு சொல்கிறாரு, ஏ இதாண்டா பெருசு அப்படின்றாரு. நமக்கு அந்த எல்லைக்கிட்டே போக முடியலையே, என்ன செய்வோம்? நம்ம மனசு கடந்து அல்லு சில்லுப்படுது, இங்கிட்டும் போகுது அங்கிட்டும் போகுது, பணம் ஓடுற மாதிரி போடுது. கேட்போம்.